இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் ராயகோட்டை ரோட்டில் இருக்கிற மெட்ர என்ற ஒரு சிவன் கோயில் நோக்கிய பயணம். ரொம்ப இது போகிற என்ட்ரன்ஸ் வழி. நான் இதை பார்த்தீங்களான்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் பூட்டுங்க. நான் வேண்டுதலுக்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேண்டிட்டு ஒவ்வொரு பூட்டாக, வெறும் பூட்டாக இருக்குது இந்த கோயிலில். அம்மன் கோயில் ஏதோ பார்த்தா தெரியும். ஃபுல்லாக ஒரு பூட்டுங்க தான், ஃபுல் அண்ட் ஃபுல் பூட்டாக போட்டிருக்காங்க கோயிலில். தேங்காய் முடிப்புங்கெல்லாம் வேண்டுதல் முடிச்சிங்க போல இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளே வந்து அம்மன் இருக்கும். அம்மன் கோயில் தான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அம்மன். வேண்டுதலுக்காக போட்டப்பட்ட கோயில் போல இருக்கு. இந்த அம்மன் இருக்காங்க உள்ள. கடவுள் பேர் தெரில. ரெண்டு தெய்வம் இருக்குது. எல்லாம் ஊர் தெய்வம், ஊர் காவல் தெய்வம் போல் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகிறது என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது இந்த கோயில். இதை தாண்டி தான் போகணும். ஆனால் பல பூட்டுங்க. பேர் வந்து தெரில, இங்கே போர்டில் இருக்குது. தென்னை மரத்து சக்தி மாரியம்மா ஆலயம். ஃபைனலாக நம்ம சேர வேண்டிய இடம் வந்து சேர்ந்தாச்சு. பூஜை சாமான் வாங்கியாச்சு. அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் கோயில். இந்த தண்ணியை கடந்து போகணும். சுற்றியும் தென்னை மரங்க, தண்ணி, அந்த கூட்டம். நம்ம இப்போ போக போகிறோம் அந்த இடத்துக்கு. இதுதான் வழி. இந்த வழியை தான் தண்ணியில் இறங்கி அப்படியே போகணும். இப்போ தண்ணி கம்மியாக தான் இருக்குது, ஆரமாக வாக் பண்ணின்னு போயிடலாம். தண்ணி இருக்கும்போது அங்கே போய் கடவுளை பார்க்க முடியாது. ஏன்னா சத்தம் கேட்குதா எப்படி தண்ணி ஓடுதுன்னு?
வா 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 வா. ஸ்லிப்பர்.
நல்லா வீக் டேஸில், வீக் எண்ட்ஸில் நல்லா கூட்டம் இருக்கும்.
ம்.
வீக் டேஸில் அவ்வளோ கம்மியாக தான் இருக்கும், எங்கே இருக்காது. கரெக்டாக இது ராயகோட்டை ரோடுலேருந்து பிடிச்சி உள்ளே ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் அப்படி உள்ளே வந்தால் கரெக்டாக இந்த கோயில்கிட்ட வந்து சேரலாம். யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க இந்த சிவன் கோயில் எங்கன்ட்டு.
பாறைலாம் வழுக்கிற மாதிரி எதுவும் இல்லை.
சுற்றியும் தண்ணியும் நடுவில் அந்த சின்ன சிவலிங்கம் மட்டும் நந்தி இருக்கும்.
உள்ள அடி வச்சா வழுக்குது, இல்லைன்னா ஓகே.
ஒரு ஜாலியான ஒரு ரைடாக இருக்கும். ட்ரிப் வந்தால் ஒரு ஆராமாக வந்து பார்த்துட்டு போகலாம், சாமி தரிசனம் பண்ணிவிட்டு.
குழந்தைய பிடிங்க, பரவாயில்லையா? ஓகே.
ஃபேமிலியோட வைப்பு பண்ண ஒரு லோ பட்ஜெட் காஸ்ட்டில் சூப்பரான ஒரு வெக்கேஷன் ஸ்பாட். அப்படி வந்தோமா சில்லுன்ட்டு கொஞ்சம் நேரம் இயற்கையை ரசித்தோமா, அப்படியே ஃபேமிலி கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா, கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை போட்டோமா, போயினே இருக்கலாம் ஜாலியாக ஒரு எண்ட் ஆஃப் டே.
குடும்பம், ஃபேமிலி, லவ் பேர்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க.
ஜோடிங்கெல்லாம் ரொம்ப பார்க்க முடியும் இந்த இடத்துக்கு. காலேஜ் பசங்க ஆகட்டும், ஸ்கூல் பசங்க ரொம்ப வருவாங்க.
சுற்றியும் தண்ணிங்க. இதுதான் கோயில். இந்த இதை சுற்றி ஃபுல்
நந்தி சிலை வந்த உடனே நல்லா அருமையாக கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
நந்தி பெருசாக இருக்கு. ஆனால் இங்கே அட்மாஸ்பியர் ரொம்ப இருக்குது. யாருமே பூஜை எதுவும் இல்லை. நாமளே நம்ம பூஜை பண்ணிக்கலாம், போகலாம்.
மணி இருக்குது, தண்ணி ஓடினே இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, செட்டில்டாக நம்ம பார்க்க முடியும்.
சுற்றியும் தண்ணி ஓடுது சூப்பராக. மணி
அங்கே தொலைவில் கொஞ்சம்
வண்டி கழுவுறாங்க பசங்க.
ஒன்றும் இல்லை, இங்கேயும் பிளாஸ்டிக் கடை பண்ணியிருக்காங்க. இதுதான் கோயிலோட முகப்பு. நந்தி சிலை முன்னாடியும் அதுக்கு நேர் எதிர்ப்பில் தான் அந்த கோயில், சிவன் சிலை. நந்தி நல்லா கம்பீரமாக இருக்குது. பாருங்க பசங்க, நல்ல தண்ணி போகுது. ஆனால் அந்த தொலைவில் ஒரு கேங் வந்து ஒரு 6 பேர் கொண்ட கூட்டம் வந்து குளிச்சுன்னு இருக்காங்க.
கொஞ்சம் பசங்க குளிச்சுன்னு இருக்காங்க ஆற்றுல.
ஓகே, இந்த தண்ணியில் ஓகே, ஆனால் அருவி மாதிரி ஏதாவது சடனாக வந்தால் இது ஆபத்து.
ஆறு இதை சுற்றியும்.
இந்த மாதிரி செயல்களை தவிர்த்தால் நன்றாக இருக்கும். ஏன்னா எப்போ என்ன ஆகுதுன்னு சொல்ல முடியாது. சடனாக தண்ணி வந்துடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது மட்டும் வேண்டாம். மற்றபடி இயற்கை சூழலில் செமையாக இருக்குது. அந்த தென்னை மரம் அப்படியே லைனாக நிற்கிது. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு டைரெக்டாக பார்க்க. ஜூம் பண்ணுறேன் பாருங்க, அது செமையாக இருக்குது. அந்த இது அந்த டைரெக்டாக அந்த லைவை பார்க்கும்போது அப்படியே நேர் வரிசையாக.
ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்க வேண்டியது, எதுக்காக இவ்வளோ தொலைவாக வந்தோம், அந்த நொடி இவரை பார்க்கத்தான். சிவன், இவருக்கு ஒரு பூஜையை போடுவோம். எண்ட் ஆஃப் டே தான் சுற்றி வந்தாலும் அவரை பார்க்க தான் வந்தோம்.
தேவஸ்தானம்.
பூஜை ஐட்டம் கையில் இருக்குது.
சிவா தேவஸ்தானம் அது.
தேங்காய். இங்கே என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, நாமளே நம்ம கை தொட்டு பூஜை பண்ணலாம், பூ போடலாம், விபூதி பற்ற வச்சு அருமையாக நம்ம கையால் இந்த கோயிலில் வந்து அவருக்கு சிவனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு வரலாம். நாம்பளா கைப்பட பூ போட்டு பொட்டு வச்சு ஊதுபத்தி கொளுத்தி, இது ஒரு அருமையான விஷயம் இந்த இடத்துல. நீங்கள் வந்தீங்களான்னா அந்த ஐயரும் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்களே வந்து பூஜை செய்யணும், நீங்களே கும்பிட்டுட்டு ஆராமல் வரலாம் நிம்மதியாக. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த இடத்துல. வேறு எங்கேயுமா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரில. ஆனால் இந்த இடத்துல அந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாவது நீங்கள் வரலாம், தைரியமாக வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலாம். ஓம் நம சிவாயா. கும்பிட்டாச்சு. ஃபைனல் நந்திக்கு ஒரு வணக்கத்தை போட்டு ஓம் நம சிவாய. எண்ணம் போல் வாழ்க்கை.